அன்பான நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோதிடம் சார்ந்த விஷயம். அதுவும் எதுனா காதல் சம்மந்தப்பட்ட விஷயம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம். சூரியன் புதன் சேர்ந்திருந்தால் காதல் பிரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் புதன் வந்து எனக்கு இங்கே சேர்ந்துருக்குது, கூட செவ்வாய் இருக்குது, சுக்கிரன் இருக்குது, இதெல்லாம் இருக்கிறதுனால எனக்கு வந்து காதல் பிரியுமா கை கொடுமா அப்படிங்கிற மாதிரியுமே, இன்னும் இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்குது, கிரக அமைப்பு இருக்குது, இன்னொரு கட்டத்தில் வந்து வேறு மாதிரி கிரக அமைப்பு இருக்குது, எனக்கு கன்னி ராசி கடக லக்கணம் இப்படிலாம் சொல்லிலாம் நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷம். ஒருத்தர் வந்து என்ன பண்ணாருன்னா, எனக்கு சூரியன் புதன் வந்து சேர்ந்துருக்குது, புதன் வந்து வக்ரமாக இருக்குது, அஞ்சு வருஷமாக லவ் பண்ணி இப்போ கல்யாணம் பண்ணி மூணு வருஷம் ஆச்சு, எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி போட்டிருந்தார். உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம். I like it. காரணம் என்ன, சூரியன் புதன் சேர்ந்துருந்ததுன்னு வச்சுங்களேன், காதல் பிரியுங்கிறது உண்மை. ஆனால் அந்த காதல் ஜெயிக்கணும் அப்படின்னாலும் பிரியணுனாலும் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மாறும். இது ஒரு பொது விதி. பொது விதி வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு மாறும். எப்படி மாறும்னு கேட்டிங்கன்னா, காதல் சேர்றதுக்கும் பிரியறதுக்கும் இந்த சூரியன் புதன்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு அப்படின்னா காலதாமத திருமணமாக நடக்கும் ஒன்று. ரெண்டாவது, காதல் சேரணும் அப்படின்னா அந்த கிரக அமைப்பில் வந்து இருக்கக்கூடிய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில விதிமுறைப்பாடுகள் வந்து இருக்குது. அதில் புதன் வக்ரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அப்போது சூரியனை தொடம்போ தொட வரும்போது வக்ரமாக இருக்கா, இல்லை இல்லை சூரியனை தாண்டி இருக்கும்போது வக்ரமாக இருக்குதா, அந்த பாகை கலையில் வந்து பார்த்திங்கன்னா வேறுபாடு இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு சூரியன் வந்து ஒரு மூணு டிகிரியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. புதன் வந்து என்ன பண்ணுறாரு, அதாவது ஆரம்ப புள்ளியில் மூணு டிகிரியில் இருக்குது. புதன் வந்து என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப ஆரம்ப புள்ளிக்கு ஜீரோ டிகிரிக்கே போயிடுது. அதுவும் வக்ரமாகி சூரியனை தொடாமையே என்ன பண்ணுறாரு, வக்ரமாகி வெளியே போயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னொன்று, சூரியனுக்கு பலமில்லாத இடத்துல புதன் போய் உட்காந்துருந்து அங்கே தன்னுடைய பலமான இடத்த வந்து பார்வையாக பார்க்குற மாதிரி இருந்தாலுமே பிரச்சனை இல்லை. ஆனால் காதல் சேரணும் அப்படின்னா ஒரு அற்புதமான கோட்பாடு இருக்குது. அது என்னன்னா, ஏழாம் இடத்து அதிபதியும் ஐந்தாம் இடத்து அதிபதியும் இணைந்திருந்தால் காதல் சேர்க்கை வந்து அதிகமாக நடக்கும். ஏற்கனவே காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்களோட ஜாதகத்தெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா லக்கணத்திலிருந்து ஏழு, லக்கணத்திலிருந்து ஐந்து, நல்லா நோட் பண்ணிக்கங்க. லக்கணத்திலிருந்து ஏழாம் இடமும் லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடமும் அந்த ரெண்டு இடத்துடைய அதிபதிகள் வந்து சேர்ந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து காதல் திருமணம் செய்வார்கள்.
சரிங்களா? அப்போது ஏழாம் இடத்து அஞ்சாவது இடத்து அதிபதி எனக்கு சேர்ந்துருக்குது, நான் அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவீங்க. சரிங்களா? காதல் திருமணம் அப்படின்னாலுமே, காதலிப்பார்கள் அப்படின்னு சொன்னாலுமே, கல்யாணத்துக்கு முன்னாடி தான் ஒரு பொண்ணை காதலிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் மனைவியை அதிகமாக காதலிக்கலாம். அதில் ஒன்றும் தவறே இல்லையே. சரிங்களா? அது தவறே கிடையாது. அது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். கல்யாணத்துக்கு முன்னாடி காதலி காதலியை காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்களோட கல்யாணத்துக்கு பின்னாடி மனைவியை காதலிக்கிறவன் தான் அதிக சந்தோஷமா இருப்பான். ஏன்னா ஒரு விஷயம், அதாவது ஒரு விஷயம் நம்ம கை கிடைக்காதப்போ அதன் மேலே ஏற்படக்கூடிய அன்பும் ஈர்ப்பும் ஆசையும் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். மிக மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் அந்த விஷயம் கைக்கு கிடைச்ச உடனேவும் இது இவ்வளவுதான், இதுக்கு மேலே என்ன இருக்க போகுது இதில் அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன ஆகும்னா, சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்து மேலே ஈடுபாடு இல்லாமல் போயிடும். இங்கே விஷயம்னு சொல்லக்கூடாது, ஒரு உறவுன்னு சொல்லலாம். அப்போது ஒரு உறவு மனைவியாக தான் இயங்கும் அந்த காதலிங்கிற அந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா மனைவி ஆன உடனேவும் காதலிங்கிற தன்மை போய் மனைவி தானே அப்படிங்கிற அசால்ட் வந்து வந்துடும். ஆனால் மனைவி ஆன பிறகு அந்த மனைவியை காதலியை விட ஒரு படி மேலே காதலித்தால் அந்த வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்கும். அது யாருக்கு நடக்கும் அப்படின்னா ஏழு அஞ்சும் சேர்ந்துருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் நடக்கும். அதுவும் ஏழாம் இடத்த அதிபதியும் அஞ்சாம் இடத்த அதிபதியும் ரொம்ப சிறப்பாக சேர்ந்துருந்தாங்கன்னா இது நடக்காமல் இருக்கவே இருக்காது. அதுலேயுமே கணவனுக்கும் மனைவிக்கும் ஏழாம் இடத்த அதிபதியும் ஐந்தாம் இடத்த அதிபதியும் சேர்ந்துருந்தாங்கன்னா அவங்க திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் மிக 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 அன்பு அவரையும் அந்யோன்யத்தோடையும் இருப்பாங்க. இப்போ சில பேர்லாம் சண்டை போட்டே இருப்பீங்க நீங்கள், இல்லை சண்டை போட்டே இருப்பாங்க. நான் ஏன்னா சண்டை போட்டே இருப்பீங்கன்னு சொன்னால் கூட கோவம் வரும், இருப்பாங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு கோவம் வராது. அப்படி சண்டை போட்டே இருக்கிறவங்க கூட என்ன பண்ணுவாங்கன்னா, கணவனை விட்டு மனைவி போக மாட்டாங்க, மனைவியை விட்டு கணவன் வெளியே போக மாட்டாங்க. அங்கே அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடத்த அதிபதியும் அஞ்சாம் இடத்த அதிபதியும் கண்டிப்பாக சேர்ந்துருக்கும். டைவர்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட எடுத்து ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏழு அஞ்சும் சேர்ந்துருக்காது, அவங்களுக்கு சேர்ந்தே இருக்காது. ஆயிரம் சண்டை போட்டாலும் என் புருஷனை விட்டு நான் வெளியே போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஏழு அஞ்சு பார்த்தீங்கன்னா தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். அந்த இன்னொரு கணவன் சண்டை போடுறானே அந்த கணவனுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? அங்கேயும் இருக்கும். மனைவி சண்டை போடுறாங்களே அவங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கும் ஏழு அஞ்சு தொடர்பு இருக்கும். ஏழு அஞ்சு தொடர்பு யாருக்கு இருக்குதோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சு வாழ முடியும். ஏழு அஞ்சு தொடர்பு இல்லாத மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சு வாழ்றது வந்து ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த ஏழு அஞ்சு தொடர்பு நிச்சயமாக இருக்கும். இது ரொம்ப அந்யோன்யமாக எப்பயுமே விட்டு கொடுக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருந்து செயல்படக்கூடியவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ரொம்ப நேரடியாகவே டைரெக்டாகவே அந்த கிரகங்கள் வந்து அப்படியே சேர்ந்துருக்கும்.
ஒரு கன்னி லக்னமாக இருக்குது அப்படின்னா குரு வந்து ஏழாம் இடத்து அதிபதியாக இருந்து சனி வந்து அஞ்சாம் இடத்து அதிபதியாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த குருவும் சனியும் சேர்ந்து ஒரே இடத்துல இருப்பாங்க. அது டைரக்ட் சேர்க்கை. ஒரு சிம்ம லக்னமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து அஞ்சாம் இடத்து அதிபதி வந்து குருவாக இருப்பார். ஏழாம் இடத்து அதிபதி வந்து பார்த்திங்கன்னா எதுவாக இருப்பார்? சனியாக இருப்பார், சனி பகவானாக இருப்பார். அதாவது கும்பமாக இருக்கும். அப்போது அந்த குருவும் சனியும் ஒரே இடத்துல சேர்ந்துருக்கும், ஏழு அஞ்சு சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி அந்த குருவும் சனி அப்படிங்கிற அமைப்பு சேரும்போது பயங்கரமான அம்சம் வரும். இதே ஒரு ரிஷப லக்கணமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்து ஏழு எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயோட வீடு, அஞ்சு எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்னியோட வீடு. அப்போ செவ்வாய் புதன் சேர்ந்துருக்கும். இப்படி உங்களுக்கு அந்த சேர்க்கைகள் வந்து சேர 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 என்ன ஆகும்னா, அந்த ஏழு அஞ்சும் சேர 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 அந்யோன்யமும் கணவன் மனைவி கிட்ட ஈடுபாடுகளும் காதல் போக்குவரத்து வந்து அதிகமாக இருக்கும். காதல்னா வெறும் உடல் சார்ந்த விஷயம் கிடையாது. காதலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூ போன்றது, ரொம்ப உணர்வுபூர்வமான விஷயம். ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து பரிமாறதுலேருந்து அவங்களுடைய தேவைகள் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் விஷயம் தேவைங்கிறதுக்காக தியாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு இறங்கி செய்வாங்க. அதுதான் காதல். அந்த காதல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே வரும். நம்ம ஒரு விஷயத்தை இப்போ உங்ககிட்ட பேசுறது எனக்கு காதல், நான் செய்யக்கூடிய தொழில் எனக்கு காதல், நம்ம செய்யக்கூடிய நான் பண்ணக்கூடிய மருத்துவம் எனக்கு அது மேலே எனக்கு காதல், சரிங்களா? நான் பண்ணக்கூடிய வெப் டிசைன் கோடிங் மேலே எனக்கு காதல் இருக்கும். நான் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் லேப்டாப்பில் பேசினா அதுக்கிட்ட கூட நட்பு வச்சு அந்த மாதிரி காதலை கூட பேசிட்டு இருப்பேன் ரொம்ப அன்பா. டேய் செல்லக்குட்டி, என்னடா நீ ஒர்க் ஆக மாட்டேற, சீக்கிரம் ஒர்க் பண்ணுறாங்கன்னு, அப்போ தாண்டா எனக்கு வேலை முடியும், என்னடா இப்படி பண்ணுறியடா அப்படின்னு சொல்லி போட்டு சில நேரம் கோடிங்லாம் சரியாக ஒர்க் ஆகலைன்னா நான் லேப்டாப்கிட்ட பேசுவேன். அப்படியே அப்படி பேசும்போது திடீர்னு ஐடியா கிடைக்கும். அப்புறம் என் பிரெயின்கிட்ட சொல்லுவேன், என்ன கண்ணா செல்லக்குட்டி நீ இப்படிலாம் இருக்கிறியம்மா, நீ எவ்வளோ பெரிய அறிவாளி தெரியுமா, எனக்குள்ளே இருக்கிற மூளை நீ ரொம்ப அற்புதமான மூளை, இந்த அளவுக்கு அருமையான மூளையாக நீ இருந்துக்கிட்டு நீ வந்து ஐடியா கொடுக்காம இருந்தா எப்பட்றா, உன்னால் முடியும்டா கண்ணு, நீ எனக்கு ஐடியா கொடுறாமா, நம்ம அப்போ தான் சீக்கிரம் இந்த வேலையை முடிக்க முடியும் அப்படிமா. இந்த மாதிரி லவ்ங்கிறது always created for any place anywhere anything. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழு அஞ்சு சேர்ந்தவங்களுக்கு உருவாகும். உடல் காடன் உடல் கடந்து உடல் தாண்டி மனதுக்குள்ளே இறங்கி இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம், சரிங்களா? So love is always beautiful. அதனால் காதலிச்சு திருமணம் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் புதன் சேர்ந்து இருந்தவங்களுக்கும் காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஏழு அஞ்சு தொடர்பு இருக்கும். அதுபோக அந்த ரெண்டு பேர்த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு அந்த மாதிரி அமைப்பு இல்லாமல் இருந்தால் கூட, அதாவது ஆணோ பெண்ணோ யாராவது ஒருத்தருக்கு இந்த திருமண காதல் திருமணத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய இணைவாக இருந்து மற்ற இன்னொரு பொசிட்டிவாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இணைவு ரொம்ப அருகாமையில் இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த காதல் திருமணம் நடந்துடும். நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்ன சொல்ல வரேன்னா, இப்போ கணவனுக்கு மனைவிக்கு, அதாவது காதலன் காதலி ரெண்டு பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காதல் திருமணம் பண்ணுங்கிற அமைப்பு வந்து ஒன்று காதலனுக்கோ இல்லை காதலிக்கோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சுனாலுமே அங்கே காதல் திருமணம் நடந்துடும்.
ஆனால் அப்படி நடக்கும் பொழுதுமே அந்த காதலனோ காதலிக்கோ ஆப்போசிட்டில் பலம் இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உள்கூறில் எங்கேயாவது அந்த சேர்க்கை இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நடக்காது. சரிங்களா? ஸோ சூரியன் புதன் சேர்ந்துருந்ததுன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா காதல் பிரியும். ஆனால் அதை மீறணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் அதை வெல்லக்கூடிய அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏழு அஞ்சு தொடர்பு கண்டிப்பாக இருக்கணும். ஒருவேளை சூரியன் புதன் அந்த ஏழு அஞ்சாவே இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி அமைப்பு வந்துச்சுன்னா அப்போ ஒன்றும் பண்ண முடியாது இல்லை. அந்த மாதிரி தான் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது மாதிரி வரணும். அது மாதிரி வரணும்னா இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம், உங்களுக்கு இப்போது கும்பத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கும்பம் ஒன்று, மீனம் ரெண்டு, மேசம் மூணு, ரிஷபம் நாலு, மிதுனம் அஞ்சு, புதனாச்சா? அங்கேருந்து அதுக்கப்புறம் இது கடகம் வந்து ஆறு, சிம்மம் வந்து ஏழு, சூரியன் வந்துருச்சா? அப்போ ஏழு அஞ்சு சேர்ந்துடும். அப்போ சூரியன் புதன் சேரும்போது ஏழு அஞ்சு சேருதா? ஏழாம் இடத்துல வந்து அஞ்சாவது இடத்துக்கு சேர்றாங்களா? இந்த அமைப்பு வரும்போது இவங்களுக்கு என்ன ஆகும்னா திருமணம் நடக்கும். அப்போ சூரியன் புதன் சேர்ந்தாலே காதல் பிரியும் நீ சொன்னையே இல்லையா, அது வந்து அடிபட்டு போயிரும்ல. ஆமாம், இண்டிவிஜுவல் ஜாதகத்து பிரகாரம் காதல் திருமணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எதிர்பாரும்போது மாறிடும். பொது விளக்கம் எப்பொழுது கொடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து உண்டு. லக்ன ரீதியாக மாறும், குரு ரீதியாக மாறும், சந்திரன் ரீதியாக மாறும். அப்புறம் ஏன் நீங்கள் அந்த விஷயத்தை டாபிக் பேசுகிறீங்க அப்படின்னா, நிறைய பேர் இந்த மாதிரி அமைப்பில் பிரிஞ்சிட்டு மனம் விரக்திப்பட்டு தன்னை வந்து சிதைச்சிக்கிறாங்க. சில பேர் ரொம்ப நோகடிச்சுக்கிறாங்க. அதுக்காக தான் அந்த சூரியன் புதனை பற்றி போட்டேன். ஸ்பெசிஃபிக்காக சூரியன் புதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரிஞ்சவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் புதனோட அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. சரிங்களா? ஸோ அதனால் வந்து அரேஞ்ச் மேரேஜோ Love Marriage ஓ, சரிங்களா, எதுவாக இருந்தாலுமே ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வந்து வேறுபட்ட தன்மை உள்ளே ஒளிஞ்சிருக்குது. அதை வச்சு தான் உங்களுக்கு மாறுமே ஒழிய நீங்கள் பொது விளக்கத்தை எடுத்துகிட்டு அதுக்கு நீங்கள் வாதம் பண்ண வேண்டாம். அப்போ பொது விளக்கத்தை நீங்கள் சொல்ல வேண்டாம்னா பொது விளக்கத்தை கண்டிப்பாக சொல்லணும். பொது விளக்கங்கள் வந்து பல பேர்த்துக்கு உபயோகப்படும். ஏன்னா ஒரு விஷயத்தின் மேலே நம்ம ஈர்ப்பு ஈடுபாடு வைக்கும் பொழுது அதன் மேலே ரொம்ப தாக்கம் வச்சு ஏதாவது வலி ஏற்பட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. எவனோ ஒரு மனிதனுக்கு, எங்கேயோ ஒரு மனிதனுக்கு காதல் தோல்வி ஏற்பட்டு வலி ஏற்பட்டிருக்குது. அவன் இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி சூரியன் புதன் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனால் பிரிவு ஏற்பட்டுனா சரி, நம்மளுடைய தலையெழுத்து பிரகாரம் பிரிஞ்சிருக்குங்கும் போது அவனுக்கு வலி குறையும். புரியுதுங்களா? வலி குறையும். அதனால கண்டிப்பாக அந்த வீடியோ தேவை. ஏன்னா அனுபவ ரீதியாக நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். சூரியன் புதன் வந்து நிறைய பேர்த்துக்கு காதல தோல்வி அடைஞ்சவங்களுக்கு சூரிய புதன் நினைவு இருக்குது. அப்படி இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் பர்சன் வந்து இந்த மாதிரி எங் எங்கள் குடும்பத்துக்காக, என்னுடைய சூழ்நிலைக்காக, என்னுடைய வேலைக்காக, என்னுடைய உயர்வுக்காக, இல்லைன்னா என்னுடைய நன்மைக்காக அப்படின்னு சொல்லி என்னை விட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
அப்புறம் மறுபடியும் வந்து பேசுறதுக்கு மறுபடியும் ஆசைப்படுவாங்க. ஸோ இது மாதிரி நடக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நடந்திருக்குது எல்லாத்துக்குமே. அப்படி நடந்து தான் நிறைய பேர் வந்து பிரிவாங்க. அப்படி நடந்ததை மீறி கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா, நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா, அவங்களுடைய ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஜாதகத்திலையும் இந்த சூரியன் புதனை வெல்லக்கூடிய அமைப்பு வந்து வரணும். அதுதான் இங்கே முக்கியமான விஷயமா இருக்கும். சரிங்களா? அதனால் காதல் திருமணத்துக்கு முக்கியமான தேவை எது? ஏழாம் இடத்து அதிபதியும் ஐந்தாம் இடத்து அதிபதியும் கண்டிப்பாக சேர்ந்திருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எல்லாரும் பார்த்து பயனடைங்க. உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா சந்தோஷப்பட்டுக்குங்க. சரிங்களா? திருமணமான கணவன் மனைவி அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்து அதிபதியும் அஞ்சாம் இடத்து அதிபதியும் கண்டிப்பாக சேராமல் இருக்கவே மாட்டாங்க. மேலும் இது போன்ற தகவலை பேசுவோம். நன்றி, வணக்கம்.